الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வ மா நுஅலின், எங்கள் இறைவா, எங்களுடைய உள்ளங்களில் நாங்கள் மறைப்பதையும் மறைவானதையும் நாங்கள் மறைப்பதையும் நீயே அறிவாய், நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நீயே அறிவாய். இந்த வானம் பூமியில் உள்ள எப்பொருளும் அல்லாஹு ஆகிய உனக்கு மறைவானதாக இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். உறுதியாக ஒரு அடியான் அல்லாஹுவின் மீது உறுதியாக இருப்பதை அல்லாஹ் எப்படி விரும்புகிறான் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்றான். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு, அல்லாஹ் கூறுகின்றான், எங்கள் இறைவன் அல்லாஹுதான் என்று கூறி அதில் உறுதியாக இருப்பது, இஸ்திகாமத்தாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமா உறுதிப்படுத்திடணும். எங்களுடைய என்னுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான். இதை வார்த்தையால சொல்றது மட்டும் ஒரு முஃமினுடைய அடையாளம் அல்ல, ஒரு முஸ்லிமினுடைய அடையாளம் அல்ல. அதுல இஸ்திகாமத்தாக இருப்பது. அல்லாஹ் ஒருவன் தான் என்பதாக சொன்னதற்கு பின்னாடி அதில் இஸ்திகாமத்தாக உறுதியாக இருக்கணும். அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. எல்லா விதமான சூழல்களிலும் எல்லா விதமான நிலையிலையும் ஒரு அடியான் உறுதியாக இருக்கணும். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹுவை தவிர வேறு ஒன்றுமே இல்லை என்பதாக இஸ்திகாமத்தாக இருப்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அப்படி ஒருத்தர் உறுதியாக இருந்துட்டார் அப்படின்னு சொன்னா அவருக்கு வானவர்களின் மூலமாக அல்லாஹ் வாழ்த்து சொல்றான். யாருக்கு? யார் அல்லாஹ் என்பதாக கூறி அதுல உறுதியாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு வானவர்களின் மூலமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வாழ்த்து செய்தி. அந்த வானவர்கள் சொல்றாங்க, முதலாவது விஷயம், நீங்க கவலைப்பட வேண்டாம் என்பதாக வானவர்களின் மூலமாக இந்த வாழ்த்து செய்தியை அல்லாஹ் தன்னுடைய திருமுறையின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். வலா தஹசன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். ரெண்டு வகையான இந்த வாழ்த்து செய்தியை அல்லாஹ் சொல்றான். இந்த கவலை இருக்குது, யார் அல்லாஹ்வின் மீது இஸ்திகாமத்தாக இருக்கிறாங்களோ எந்த நிலை வந்தாலும் அந்த இஸ்திகாமத் இருப்பது. ஹஸரத்னா அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு ஒன்னு ஒன்று ஒன்றாக அல்லாஹ் பறித்தான். அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க, நல்ல ஆரோக்கியத்தை பறிச்சான். அப்பையும் இஸ்திகாமத்தாக இருந்தாங்க, உறுதியாக இருந்தாங்க. என்னுடைய ரப்பு எனக்கு கொடுத்தான் இந்த ஆரோக்கியத்தை, அவன் எடுத்துக்கொண்டான், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை என்பதாக சொன்னாங்க. குடும்பத்தார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் தொடர்ந்து எல்லா பிள்ளைகளும் மரணிக்க ஆரம்பிச்சாங்க. பிள்ளை செல்வங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்ட ஒரு நபி, பிள்ளைகள் எல்லாம் மரணிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பையும் அவங்கள்ட்ட அந்த இஸ்திகாமத் இருந்துச்சு. என்னுடைய இறைவன் கொடுத்தான், அவனை எடுத்துக்கிட்டான் என்கின்ற இஸ்திகாமத், அதுல உறுதியா இருந்தாங்க. பொருளாதாரங்கள் பறிக்கப்பட்டது, பதவிகள் பறிக்கப்பட்டது, வாழ்வாதாரங்கள் எல்லாம் கேள்விக்குறியாக ஆக்கப்பட்டது, உடல்ல கடுமையான நோய் வந்தது. இந்த மாதிரி எல்லா விதமான சூழ்நிலையிலுமே அவங்க இஸ்திகாமத்தாக இருந்தாங்க. அந்த உறுதி, அவர்கள் இருந்த அந்த உறுதி, எதெல்லாம் அவர்கள் இழந்தார்களோ அதெல்லாம் மீண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சியை வழங்கினான் என்பதாக வரலாறுகள்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ யார் அல்லாஹ்வுடைய விஷயத்துல உறுதியாக இருக்கிறாங்களோ, இஸ்திகாமத்தா இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு அல்லாஹ் கவலை என்பதை விட்டு அவரை அல்லாஹ் பாதுகாக்கிறான். மகிழ்ச்சியை மட்டுமே அவருக்கு அல்லாஹ் வழங்குவான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று எத்தனை வகையான எவ்வளவு வகையான கவலைகளை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். உடல் ரீதியான கவலை, மன ரீதியான கவலைகள், வியாதிகள், அந்த வியாதினால் ஏற்படக்கூடிய உடல் சோர்வுகள், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கோபம், சண்டைகள் என்பதாக எவ்வளவோ பிரச்சனைகள். கவலை என்பதாக ஒன்று வந்துவிட்டால் அந்த கவலையை தொட்டு வியாதி வந்துருது. அந்த வியாதியின் காரணமாக உடல் பலகீனம் அடைவது, அந்த பலகீனத்தின் காரணமாக கோபதாபங்கள் உருவாகுவது, அதன் மூலமாக சண்டைகள் என்பதாக எவ்வளவு விஷயங்கள் வந்துடும். ஆனா அல்லாஹ்வுடைய விஷயத்துல உறுதியாக இஸ்திகாமத்தாக இருந்தா இந்த கவலை அல்லாஹ் போக்கி விடுகிறான். இப்ப கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைச்சிட்டாலே அது ஒரு பெரும் பாக்கியமா போகும். கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைச்சிட்டாலே அது மிகப்பெரிய பாக்கியம். அப்ப அதை யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறானா, இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்மஸ்தகாமு, என்னுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதாக கூறி அதில் உறுதியாக இருப்பவருக்கு அல்லாஹ் கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை வழங்குகிறான் என்பதாக வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது வாழ்த்து செய்தி என்னன்னு சொன்னா, பயப்பட வேணாங்கிறான் அல்லாஹ். நீங்கள் பயப்பட வேண்டாம். யார் என் மேல உறுதியா இருக்கிறீங்களோ, யார் என் என்னுடைய விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கிறீங்களோ அவங்களுக்கு பயம் தேவையில்லை. இன்று எவ்வளவோ பயம் நம்முடைய உள்ளங்கள்ல இருக்குது. பொருளாதார ரீதியான பயம், குடும்ப ரீதியான பயம், செலவுகள், நோய் நொடிகள், வியாதிகள், ஆபத்துகள், இதெல்லாம் நினைச்சு ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அல்லாஹ் சொல்றான், என் மீது இஸ்திகாமத்தாக இருந்தால் இந்த பயம் உங்களுக்கு தேவை. அதை பத்தி நீங்க பயப்படணும் அவசியம் இல்லை. பொருளாதாரத்தை பத்தியோ அல்லது குடும்பத்தை பத்தியோ அல்லது செலவீனங்களை பத்தியோ அல்லது விபத்துகள் ஆபத்துகளை பத்தியோ நீங்க என்ன செய்ய வேணாம். வலா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறான் இஸ்திகாமத்தாக இருக்கக்கூடியவர்களுக்கு. ஸல்லல்லாஹு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி, மறுமையில் இவருக்கு அல்லாஹ் என்ன வழங்குவான்னு சொன்னா, எந்த சொர்க்கத்தை கொண்டு அவர் வாக்களிக்கப்பட்டாரோ, யார் அல்லாஹ் மீது உறுதியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் என்பதாக வாக்களிச்சுட்டான். வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி, நீங்கள் வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்பதாக மறுமையில் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த சிறப்பை வழங்குவான் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஹஸ்ரத்னா அபூ சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் இந்த விஷயத்தை கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், குல்லி ஃபில் இஸ்லாம், குல்லி ஃபில் இஸ்லாம் கவுலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கைருக. இஸ்லாத்திலேயே அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அல்லாத வேறு எவரிடமும் நான் கேட்காத சொல்லாக இஸ்லாத்தை பற்றி எனக்கு ஒன்று நீங்கள் கூறுவீராக. என்ன அர்த்தம்? எனக்கு இதுவரைக்கும் யாருமே சொல்லியிருக்காத ஒரு செய்தியை இந்த இஸ்லாத்தில் இருந்து எனக்கு ஒரு செய்தியை சொல்லுங்க என்பதாக அவர் கேட்கிறார். அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே பதில் என்னன்னு சொன்னா, குல் ஆமன்து பில்லா, அல்லாஹுவை கொண்டு நான் ஈமான் கொண்டேன் என்பதாக நீ கூறுவீராக. சும்மா சும்மா இஸ்தகீம், பின்பு அதில் நீ உறுதியாக இருப்பது, இதுதான் இஸ்லாத்திலேயே சிறந்த வார்த்தை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். குல் ஆமன்து பில்லா, அல்லாஹுவை கொண்டு நான் ஈமான் கொண்டேன் என்பதாக சொல்வது, சும்மா இஸ்தகீம், பின்பு அதில் உறுதியாக இருப்பது, இதுதான் சிறந்தது என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மேலும் நபி அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்விடத்திலிருந்து நீங்கள் ஒருபோதும் யாரும் தப்பிக்க முடியாது, யாருமே அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பிக்க முடியாது. எனவே நீங்க நடுநிலையாக இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். ஒருவர் தன்னுடைய செயலால் அல்லாஹ்விடத்தில் தப்பித்துக் கொள்ள முடியாது. அவர் என்ன செயல் செஞ்சாரோ அந்த செயலுக்கு பதிலை அல்லாஹ்விடத்துல அவர் சொல்லிதான் ஆகணும். யாருமே தப்பிச்சு போயிட முடியாது. ஒரு செயலை செஞ்சுட்டு இந்த உலகத்துல வேணா என்ன செஞ்சிடலாம், மறைச்சிடலாம், தப்பிச்சிடலாம். ஆனா அல்லாஹ்விடத்துல இருந்து ஒருபோதுமே தப்பிக்க முடியாது என்பதாக சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அப்ப நீங்களும் அல்லாஹ்ட்ட இருந்து உங்களுடைய செயலால் தப்பிக்க முடியாதா என்பதாக கேட்கிறாங்க. அதுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பி ரஹ்மத்தின் மின்ஹு வ ஃபضலின், அல்லாஹ்வுடைய கருணை என்று சொல்லக்கூடிய அரவணைப்பு இருந்தாலே தவிர என்னாலையும் தப்பிக்க முடியாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப நாளை மறுமை நாளையில அல்லாஹ்வுடைய கருணையும் ரஹ்மத்தும் யாருக்கு கிடைக்குதோ அவருக்கு அல்லாஹ் எல்லாத்தையுமே லேசாக்கிடுவான். யாருக்கு கிடைக்கலையோ அவருக்கு கேள்வியிலிருந்து எல்லாமே கடினமானதாக இருக்கும். இப்ப யாருக்கு அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு கேள்வி கணக்குகளை மறுமையில லேசாக்கி அந்த சிறந்த அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த ஜன்னத்தை, அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் யாருக்கு கொடுப்பான் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல வாழும் பொழுது யார் இஸ்திகாமத்தாக இருக்கிறாங்களோ, தன்னுடைய உள்ளத்துல அல்லாஹினுடைய விஷயத்துல இஸ்திகாமத்தாக இருக்கிறாங்களோ, உறுதியா இருக்கிறாங்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய உதவியை வழங்குவான். எல்லாம் வல்ல இறைவன் அந்த இஸ்திகாமத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.